வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். ஷோபனா தினேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, வருகின்ற ஆடி வெள்ளிக்கிழமை, அதாவது 19/7/2024 அன்று வளர்பிறையில வரக்கூடிய வெள்ளிக்கிழமைங்க. வளர்பிறை ஆடி வெள்ளிக்கிழமையான அன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நம்ம வீட்டு உப்பு ஜாடியில மறைத்து வைத்தோம் அப்படின்னா பணம் போதும் போதும் அப்படின்ற அளவுக்கு வந்து கொண்டே இருக்குங்க. நம்ம பணத்தை எப்பயாவது வேணாம் அப்படின்னு சொல்லுவோமா? அந்த அளவிற்கு நம்ம பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வழியை காட்டி கொடுக்கோங்க. பணத்தை வாரி வழங்கக்கூடிய இந்த அற்புதமான பரிகாரத்தை ஆடி வெள்ளிக்கிழமையில செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அதுலயும் வருகின்ற வெள்ளிக்கிழமை வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால நம்ம வீட்டுல பணங்கள் வந்து கொண்டே இருக்கணும், செல்வங்கள் வளர்ந்து கொண்டே போகணும் அப்படின்றதுக்காக அந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமையில இந்த ஒரு பரிகாரத்தை கண்டிப்பா செய்திடுங்க. ரொம்பவுமே எளிமையான பரிகாரங்க. எந்த டயத்துல செய்யணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எந்த முறையில செய்யணும், எந்த முறையில நம்ம வீட்டு உப்பு ஜாடியில எந்த டயத்துல இதை கொண்டு போய் மறைத்து வைக்கணும் அப்படின்றதையும் தெளிவா இந்த பதிவுல சொல்லியிருக்கேங்க. வாங்க அதெல்லாம் டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம எதிர்பாராத நேரத்துல எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை பெறணும் அப்படின்னா வளர்பிறை ஆடி வெள்ளிக்கிழமையில நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒவ்வொருவருக்கும் கஷ்டம் அப்படின்றது நிரந்தரமாக இருக்கக்கூடிய விஷயமே கிடையாதுங்க. ஒரு முறை நம் வீட்டு பக்கம் அதிர்ஷ்ட காற்று வீச தொடங்கிருச்சு அப்படின்னாலே கஷ்டங்கள் எல்லாம் காற்றோடு காற்றா பறந்து போயிடுங்க. அதுலயும் வருகின்ற வெள்ளிக்கிழமை அப்படின்றது ஆடி வெள்ளிக்கிழமையா வருது. அதுலயும் குறிப்பா வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருக்கக்கூடிய அந்த ஆடி வெள்ளிக்கிழமையில நான் சொல்லக்கூடிய இந்த உப்பை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை நீங்க செய்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல பலனை கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம அந்த நாள்ல செய்யக்கூடிய வழிபாடும் நம்மளுக்கு பல கோடி புண்ணியத்தையும் பலனையும் தேடித்தரும். பல தெய்வங்களோட ஆசிர்வாதத்தையும் பெற்று தரக்கூடியது அப்படின்னா இந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமைங்க. அந்த வரிசையில இன்றைய தினம் நம்ம மகாலட்சுமி தாயை வேண்டி கல்லுப்புல செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோங்க. வருகின்ற வெள்ளிக்கிழமை மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள நான் சொல்லக்கூடிய இந்த பூஜையை செய்வது அப்படின்றது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமா அமையுங்க. அது எப்படி செய்யணும் அப்படின்றதை நம்ம இப்ப பார்க்கலாம்.
ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. உங்க பூஜை அறையில வைத்து நம்ம பூஜை செய்யறதுக்காக ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுல்ல நீங்க முதல்ல வைக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அது என்னன்னா பணத்தை வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பொருளுங்க. இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா பெயர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவோம். நாட்டு மருந்து கடையில நீங்க பெயர் சொல்லாதது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அதை கொடுப்பாங்கங்க. அது என்ன அப்படின்னா வசம்புங்க. பணத்தை வசியம் செய்யக்கூடியது அப்படின்னா அது வசம்பு. அந்த பொருளை வைத்து தான் நம்ம வீட்டில் இந்த பூஜையை செய்ய போறோம். வசம்பை வச்சிருங்க. அதற்கு மேல நம்ம வீட்டில் மகாலட்சுமிக்கு இணையாக ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அது கல்லுப்பு. அந்த கல்லுப்பை நம்ம வாங்கி வந்த அந்த வசம்பு மேல கொட்டிடுங்க. மகாலட்சுமி தாயாரோட பாதத்திற்கு முன்னாடி வச்சு இந்த பூஜையை செய்யுங்க. மனதார மகாலட்சுமி தாயை வேண்டிக்கோங்கங்க. உங்களுடைய வீட்டில் செல்வ கடாட்சங்கள் எப்பொழுதும் நிறைந்திருக்கணும் அப்படின்ற வேண்டுதலை பிரார்த்தனையா வைங்க. அது மட்டும் இல்லாம வீடு நிறைய, வீட்டில் இருக்கவங்க மனசு நிறைய அமைதி, நிம்மதி, சந்தோஷம், இதுதாங்க வாழ்க்கையில ரொம்ப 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 முக்கியமானது. அதுவும் வேணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்யுங்க. அமைதி, நிம்மதி, சந்தோஷம் வேணும், பணம் வேணும், செல்வ கடாட்சம் வேணும் அப்படின்றத வேண்டுதலா வைங்க. வழக்கம் போல வீட்டில் ஊதுபத்தி காமிச்சு பூஜைகள்லாம் செய்து முடிச்சிடுங்க. தீபாராதனை காட்டுங்க. நெய்வேத்தியமாக ஏதாவது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது கற்கண்டு இருந்தா கூட நீங்க வைக்கலாங்க. பால் பாயாசம் செய்து வைப்பது இன்னுமே ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். இப்படி நீங்க நெய்வேத்தியம் வைத்து தீபாராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்துக்கோங்க. இப்ப பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லையா? இந்த கல்லுப்பு அப்படியே உங்க பூஜை அறையிலேயே இருக்கட்டும்ங்க. விளக்கம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கட்டும். விளக்க குளிர வைக்க வேண்டாம். விளக்கு எரியறது அப்படின்றத செய்யுங்க. குளிர வைக்க வேண்டாம் அப்படின்னா மலை ஏற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். வெள்ளிக்கிழமை இரவு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிர உரையில நம்ம இந்த பரிகாரத்தை முடிக்க போறோம். அது எந்த முறையில முடிக்கணும் அப்படின்றதையும் சொல்றேன். அது வரைக்கும் இரவு 9 மணி வரைக்கும் விளக்க குளிர வைக்க வேண்டாம், அது எரிஞ்சுக்கிட்டே இருக்கட்டும். நான் சொல்லியிருந்தேன், இந்த வெள்ளிக்கிழமை இரவு வரக்கூடிய சுக்கிர ஓரை இருக்கு இல்லையா, 8 மணியிலிருந்து 9, இரவு 9 மணி வரைக்கும் அந்த 1 மணி நேரத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம தயாராகிக்கணும். இந்த பரிகாரத்தை செய்து முடிக்கிறதுக்காக தயாராகிக்கோங்க. இந்த சுக்கிர ஓரையில நீங்க ரெடி பண்ணி வச்சிருந்தீங்க இல்லையா, பூஜை அறையில இருக்கக்கூடிய கல்லுப்பு, வசம்பு, இந்த 2 பொருட்களையும் கொண்டு போய் வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் அறையில இருக்கக்கூடிய உப்பு ஜாடியில கொட்டி வச்சிடுங்க. வசம்பு இருக்கு இல்லையா, இந்த வசம்பு யாரு கண்ணுக்கும் தெரியாத மாதிரி உப்பு ஜாடிக்கு அடியில போட்டுடுங்க. போட்டுட்டு அதுக்கு மேல கல்லுப்பு கொட்டி வைங்க. கல்லுப்பை நிரம்ப நிரம்ப கொட்டி வச்சிருங்க. இந்த கல்லுப்பை தினமும் சமையலுக்கு பயன்படுத்தி வரலாம், தவறே கிடையாது. இப்ப உங்க வீட்டு உப்பு ஜாடியில வசம்பு இருக்குங்க.
இந்த ஒரு பொருள் உங்க வீட்டில் இருக்கு அப்படின்றது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தெரியலாம், தவறு கிடையாது. ஆனா வெளியாட்கள் யாராவது வந்து உப்பு ஜாடியில இருக்கிற அந்த வசம்பை பார்த்தாங்க அப்படின்னா அதோட பவர் குறைஞ்சிருச்சு, குறைஞ்சிருச்சுன்னு இல்லைங்க, அதோட பவர் அவ்வளோதான் போயிடுச்சு. நீங்க திரும்பவும் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில இதே மாதிரி பரிகாரத்தை செய்து திரும்பவும் யாருக்கும் தெரியாம மறைத்து வைக்கணுங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க பார்த்தாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நீங்க சமைக்கிறீங்க, உங்க அம்மா சமைக்கிறாங்க, இல்லைன்னா உங்க மாமியார் சமைக்கிறாங்க, இவங்கெல்லாம் பார்க்கலாம், தவறு கிடையாது. வெளியாட்கள் யாராவது வந்து சமைக்கிறாங்க, உங்க வீட்டுக்கு வேலை ஆட்கள் வந்து சமைக்கிறாங்க அப்படின்னா கூட அவங்க கண்ணில் தெரியாத மாதிரி நீங்க மேலே மேலே உப்பை கொட்டி வச்சுக்கிட்டே தாங்க இருக்கணும். அதை மட்டும் நீங்க உன்னிப்பா பார்த்துக்கோங்க. ஏற்கனவே ஒருத்தங்க இந்த மாதிரி உப்பில் மறைத்து வைக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு நான் வீடியோ போட்டிருந்தேன். அதில் கேட்டிருந்தீங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து நான் உப்பு ஜாடியில் போட்டு வச்சிருந்ததை பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் யாராவது பார்த்துட்டாங்க அப்படின்றது தெரிஞ்ச உடனே அந்த உப்பு ஜாடி வச்சிருந்த இடத்தையும் மாற்றிடுங்க. உப்பு ஜாடியில் இருக்கக்கூடிய கல்லுப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு தனியாக கொட்டி வச்சுக்கோங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. அது உள்ளே இருக்க வசம்பையும் நீங்கள் கால்படாத இடத்துல, அப்படி இல்லைன்னா செடிகளுக்கு அடியில் அந்த மண்ணில் போட்டுடுங்க. திரும்பவும் ஏதாவது ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருந்தது அப்படின்னா அந்த தினத்தில் இதே மாதிரி பூஜை செய்து யாரு கண்ணுக்கும் தெரியாத மாதிரி மறைச்சி வச்சுடுங்க. உப்பு காலியாக காலியாக நீங்கள் மேலே கல்லுப்பை கொட்டிக்கிட்டே வாங்கங்க. உப்பு தீந்துருச்சு அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய வசம்பு தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால உப்பு தீர தீர மேலே கல்லுப்பை கொட்டிக்கிட்டே வாங்க. உப்பு ஜாடிக்கு அடியில் வசம்பை வச்சோம் அப்படின்னா உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் வசியமாகும் அப்படின்றது நம்ம காலாகாலமாக செய்து வரக்கூடிய ஒரு பரிகாரங்க. வசம்பு வசியத்தன்மை கொண்டது. இது நம்ம செய்கிறோம், இந்த பரிகாரம் செய்கிறோம் அப்படின்றது மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே அந்த வசியத்தன்மை அப்படின்றது இல்லாமல் போயிடும். அதனால இதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. உப்பு வசியத்தன்மை கொண்டது அப்படின்றதுனாலயே நம்ம என்ன மனதில் நினைத்து வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்கிறோமோ அந்த வேண்டுதல் நமக்கு வசமாக்கி தரக்கூடியது அப்படின்னா இந்த வசம்புங்க. அதுலேயும் மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது அப்படின்னா அது கல்லுப்பு. அதுல எந்த அளவுக்கும் நம்மளுக்கு சந்தேகமே கிடையாது. ஏன்னா கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருள் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அது கூட நம்மளுடைய வேண்டுதலும் இந்த வசம்பும் சேரும் பொழுது, அது மட்டும் இல்லாம நேர்மறை ஆற்றல் நிறைந்த இந்த ஆடி வெள்ளியும் சேரும் பொழுது நமக்கு பல கோடி நன்மையை செய்ய காத்து கொண்டிருக்கிறது இந்த நாளுங்க. அதனால வருகின்ற வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரத்தை செய்ய தவறிடாதீங்க. கூடவே ஆடி வெள்ளிக்கிழமையில குலதெய்வத்தையும் அம்பாளையும் அந்த மகாலட்சுமியையும் நினைத்து இந்த வழிபாடை வெள்ளிக்கிழமைகள்ல யார் ஒருவர் நம்பிக்கையோட செய்யறோமோ அவங்களோட வீட்டில் இருக்கும் பண கஷ்டம் எல்லாம் நிச்சயம் தீருங்க. பண கஷ்டம் மட்டும் இல்லாம மன கஷ்டம் தீருவதற்கான வழியையும் அந்த அம்பாள் நிச்சயம் காட்டி கொடுப்பாளுங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் வருகின்ற வெள்ளிக்கிழமைகள்ல செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.